ஹை கைஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சாத்துக்குடி ஜூஸ். வயிறு வேறு கத்திக்கிட்டே இருந்ததா, வீட்டில் என்ன இருக்குன்னு பார்த்தேன். சாத்துக்குடி மட்டும் தான் இருந்தது. அதனால சாத்துக்குடி வச்சு ஜூஸ் போடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். சாத்துக்குடி ஜூஸ் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். சாத்துக்குடி ஜூஸ் போடுறதுக்கு 2 சாத்துக்குடி எடுத்துக்கிட்டேன். சாத்துக்குடியை வந்து ரெண்டாக அரிஞ்சுக்கலாம். சாத்துக்குடியை வந்து அரிஞ்சிட்டேன், ரெண்டாக அரிஞ்சுக்கோங்க. இப்படி நான் வந்து இன்றைக்கி மிக்சியில் போடலை. இந்த சாத்துக்குடி புளியறது இருக்கும்ல, இது யார் வீட்டில இருக்கோ இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் வந்து ஒரு ஹாஃப் பீஸ் எடுத்துகிட்டு இப்படி வச்சு இதில் வச்சு நல்லா புழிஞ்சுக்கோங்க. இப்படி நல்லா வச்சு சுற்றி சுற்றி புழிஞ்சு விட்டோம்னா இந்த ஜூஸ் வந்துட்டு கீழே விழுந்துடும். மேலே வந்து சீட்ஸு கொட்டையெல்லாம் நின்றுக்கும். புழிஞ்சு விட்டோம்னா ஜூஸ் எல்லாம் அடியில் போய் நின்றுக்கும். இந்த மாதிரி இந்த பீஸ் எல்லாம் புழிஞ்சிடலாம். இப்போது வந்துட்டு இந்த 2 பழத்தையும் புழிஞ்சிட்டேன். இதில் புழிஞ்சோன்னா அடியில் வந்து ஜூஸ் நின்றுச்சு, மேலே வந்து கொட்டையெல்லாம் நின்றுக்கும். இதில் வந்துட்டு இந்த ஒரு கிளாஸ் தண்ணி வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இதில் வந்து ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து அஸ்கா வேணும்னா கூட அஸ்கா ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து நாட்டு சக்கரை ஆட் பண்ணி இப்போது இந்த நாட்டு சக்கரை போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க நல்லா. இப்போ வந்து வடிகட்டிக்கலாம். ஏன்னா நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறனால நான் வடிகட்டிக்கிறேன். அஸ்கா போட்டிங்கன்னா வடிகட்டணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நாட்டு சக்கரையில் வந்து கல்லெல்லாம் இருக்கும். அதனால் வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ வந்து வடிகட்டியாச்சு, குடிக்கலாம். சாத்துக்குடி ஜூஸ் ரெடி. சாத்துக்குடி ஜூஸ் குடிக்கிறதுனால கை கால் வலி எல்லாம் வராதும்பாங்க. பெரியவங்களும் குடிக்கலாம், குழந்தைங்களும் குடிக்கலாம். வாரத்தில் ஒரு 3 நாள் வந்துட்டு இந்த சாத்துக்குடி ஜூஸ் எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. வயசானவங்களாம் இது குடிச்சாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்களுக்கு மூட்டு வலியில இருக்கும். அதனால வயசானவங்க குடிச்சாங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். பை.